தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. விருச்சக ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த விருச்சக ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நம்முடைய விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது மத்தவங்கள நல்லவங்களா கெட்டவங்களா, படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற வேறுபாடு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி பழகுவாங்க. அதனால் இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாளம் அதிக லெவல்ல இருக்குங்க. இவங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சக ராசி அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாக இருக்கிறீங்களா? ஏமா நீங்க வேற எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு நாங்க உயிரோட வாழ்றதே கஷ்டம், நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. விருச்சக ராசிக்காரர்களே, இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில சூப்பரா மாறப்போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களை வேண்டான உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் உங்களை தேடி வர போறாங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. நம்மளுடைய விருச்சக ராசிக்காரங்க எதையுமே ஆழமாக சிந்திச்சு செயல்படுவாங்க. மன வலிமை அதிகம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு செஞ்சுட்டா அதுல தீவிரமா இருப்பாங்க. ரகசியத்தை காப்பாத்துறதுல வல்லவங்களா இருப்பாங்க. தெய்வத்தை நம்புவாங்க. மத்தவங்கள எளிதில நம்பி ஏமாந்து போயிருவாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலவிதமான நன்மைகளை உண்டாக்க போகுதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற போகுது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர போறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. வியாபாரம் அமோகமா இருக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுதுங்க. குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால அழகு இளமை எல்லாம் கூடும். தன்னம்பிக்கை தைரியத்துடன் வளம் பெற போறீங்க. முயற்சிகள் வெற்றியாகுங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். இளைய உடன்பிறப்புகள் மூலம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளின் திருமண விஷயங்கள் சாதகமாக முடியும். மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் குழந்தைகளுக்கு அதற்கான வசதிகள் கிடைக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சந்திர பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல குரு பகவானும், பாக்கியஸ்தானத்துல சுக்கிர பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே சேர்ந்து புதன் பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான். இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த கிரக நிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாய் இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்க இந்த குரு பெயர்ச்சியில கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாங்க. குரு பெயர்ச்சியால உடனடி பலன் கிடைக்காதுங்க. செலவுகள் இருக்கதான் செய்யும். வேலையில அழுத்தம் இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. வெளியூர் பயணங்கள் திட்டமிடுதல் அவசியம். யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பணிவாக நடந்து கொள்ளணுங்க. அகங்காரமாக பேச வேண்டாம். வார்த்தைகளை இனிமையாக பயன்படுத்துங்க. தினமும் குரு வழிபாடு செய்யறது நல்லதுங்க. வியாழக்கிழமைகள்ல விரதம் இருக்கலாம். மஞ்சள் நிற ஆடைகளை அணியலாம். நெற்றியில மஞ்சள் திலகம் இடலாங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாங்க. மஞ்சள் நிற ஆடைகள், பூக்கள், உணவுப் பொருட்களை தானம் செய்யலாம். லக்னத்துல ஒன்றாம் இடமாக வைத்து செவ்வாய் மற்றும் குரு எந்த இடத்துல இருக்காங்க, அவர்களுடன் எந்த கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கறத நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஓகேங்களா? எவ்வித பேதமும் இல்லாம எல்லாரையும் சமமாக பாவிக்கும் குணம் கொண்ட விருச்ச ராசிக்கார உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலவிதமான அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட கோணத்துல யோசிச்சு தீர்வுகளை காண போறீங்க. இனம் காண இயலாதபடி இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்க போகுது. பிரபல அதிபர்களிடம் உங்களுக்கு நட்பு ஏற்பட போகுது. நீங்க செய்யக்கூடிய தொழில உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. திடீர் பயணங்கள் இருக்கும். அதே போல வீண் பழிகள் அவ பெயர்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் பேச்சுகள்லையும் செயல்கள்லையும் நிதானமா இருந்துக்கோங்க. சந்தேகத்தால நல்லவர்களின் நட்பை இழந்து விடாதீங்க. கவனமா இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. தம்பதிகள் பிரச்சனைக்குள்ள மூன்றாம் நபர்கள் தலையிட்டு அனுமதிக்க வேண்டாம். பழைய பகையை நினைச்சுக்கிட்டு உறவினர்களிடம் பேசாம இருக்க வேண்டாம்ங்க. குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை என்பதை நீங்க உணர்ந்துக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை மாதத்திற்கு ஒரு முறை வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூடிய விரைவில் காணாம போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி அளவு கூட இடம் கிடையாது. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மன கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடையாம நம்ம வந்து விடக்கூடாது. அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக வியாபாரம் சிறப்பா இருக்க போகுதுங்க. வியாபாரத்துல பற்று வரவு உயரப்போகுது. விளம்பர யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த போறீங்க. கூட்டு தொழில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது. அரசுக்கு செலுத்த வேண்டியதை முறையே செலுத்தி விடுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுதுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. மேல் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக போறீங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. புதிய வாய்ப்புகளை யோசிச்சு ஏற்படுத்துவது நல்லதுங்க. கணினி துறையில் இருக்கவங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்கள் உங்களின் திறமையால் சாதிச்சு காட்ட போறீங்க. இந்த குரு பயிற்சி உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்கள் அடுக்கடுக்கா நடக்க காத்துக்கிட்டு இருக்குங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவளை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழலை வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல எல்லாருமே நம்மளை தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க.
தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன் பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும்ங்க, எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்க இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பல விதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியா தூங்க முடியாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை எல்லாம் எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகா மாறப்போகுதுங்க. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாம நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கீங்க. நீங்க எல்லார்கிட்டையுமே யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்க கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டது ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதோ ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சிட்டு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாமே சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரிய பகவானுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தினரின் பூரண ஒத்துழைப்பு உங்க வாழ்க்கையில இருக்க போகுது. ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் பக்கபலமா இருக்க போறாங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு உயர போகுது. அதே அவ்வளவு விமர்சனங்களும் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். எதிர்பார்த்தபடி பண வரவு இருக்கும். உறவுகளால ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி நல்லது நடக்கும். அத்தியாவசிய பொருட்களை வாங்க போறீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்க போறீங்க. பழைய சொத்தை வித்துட்டு புதுசா சொத்துக்களை வாங்க போறீங்க. புதிய வாகனங்கள் வாங்க போறீங்க. உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் எல்லாம் விலக போகுது. தாய் வழி சொத்து கைக்கு வரப்போகுது. அரசியல்வாதிகள் பரபரப்போட காணப்பட போறீங்க. மறைமுக பணவரவு, திடீர் பயணங்கள் வரப்போகுதுங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. அரசு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க அலட்சியமா இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பா செயல்படணும். அப்பதாங்க நீங்க வெற்றி அடைய முடியும். இந்த உலகத்துல அடுத்தடுத்து சுப குடும்பத்துல அடுத்தடுத்து சுப செலவுகள் வந்து போகுங்க. உங்களுடைய குடும்ப விஷயங்களை மூன்றாம் நபரிடம் நீங்க பகிர்வதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. பிள்ளைகளுக்கு வேலைகள் கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சிறப்பா நடக்க போகுது. புகழ் கௌரவம் உயரப்போகுது. வரவேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. அடுத்ததா நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் மரியாதையும் கௌரவமும் உயரப்போகுதுங்க. எல்லா தரப்பிலும் இருந்து ஆதரவு கிடைக்க போகுது. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாம தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடைய போகுது. போட்டிகள் குறைய போகுது. தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்க போகுது. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அடுத்ததா நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமா செலவுகள் உண்டாகும். கொஞ்சம் சிக்கனமா இருந்துக்கோங்க. சகோதரர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். அதே நேரத்துல அவர்களுடன் வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமா கருத்து வேறுபாடு ஏற்படுவதை தடுக்கலாங்க. அடுத்ததா நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் kettai நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவங்களால லாபம் கிடைக்க போகுது. சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்றது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையுமே செய்து முடிப்பதுல வேகம் காட்ட போறீங்க. சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.